பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தனது அம்மா வசிக்கும் வீடு அளவுக்கு உங்கள் கார் மிகப்பெரியதாக இருப்பதாக முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவிடம் பிரதமர் நரேந்திர மோடி வெளிப்படையாக தெரிவித்த கருத்து இப்போது வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் முறையாக பிரதமராக பதவியேற்றது முதல் நரேந்திர மோடி பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருதரப்பு உறவுகளை பலப்படுத்தி வருகிறார். பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இந்திய அதிகாரிகள் பலர் பிரதமருடன் செல்வது வழக்கம். அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பிரதமர் மோடி எப்படி பேசினார், எப்படி செயல்பட்டார் என்று தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதவியேற்ற பிறகு பிரதமர் மோடி அமெரிக்க பயணம் மேற்கொண்டார். அப்போதைய அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவிடம் பிரதமர் மோடி நடத்திய உரையாடலை இப்போது அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக பதவி வகிக்கும் வினய் குவாத்ரா வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், அமெரிக்கா வந்த பிரதமர் மோடி அப்போதைய அதிபர் ஒபாமாவுடன் அலுவலகம் ரீதியாக பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு உலக மதங்கள் மாநாட்டில் சுவாமி விவேகானந்தரின் உரை அடங்கிய புத்தகத்தை பிரதமர் மோடிக்கு ஒபாமா பரிசாக வழங்கினார். பின்னர் இருவரும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியரின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த புறப்பட்டனர். அவர்களை அழைத்துச் செல்ல ஒபாமாவின் மிக நீளமான லிமோசின் கார் வந்தது. அதில் இருவரும் ஏறி அமர்ந்தனர். பின்னர் இருவரும் தங்கள் குடும்பத்தை பற்றி பேசத் தொடங்கினர். அப்போது உங்கள் தாய் எப்படி இருக்கிறார் என்று பிரதமர் மோடியை பார்த்து ஒபாமா கேட்டார். அதற்கு பிரதமர் மோடி, நான் சொன்னால் நீங்க நம்ப மாட்டீர்கள், உங்களுடைய இந்த கார் என் தாய் வசிக்கும் வீடளவுக்கு இருக்கிறது என்று சிரித்தபடி பதிலளித்தார். இந்த பதிலை ஒபாமா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அப்போது பிரதமர் மோடியின் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையை ஒபாமா புரிந்து கொண்டார் என்று வினய் குவாத்ரா இருவருக்கும் நடந்த உரையாடலை வெளிப்படுத்தியுள்ளார். பிரதமர் மோடி மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் இந்த உரையாடல் பலராலும் பேசப்பட்டு வருகிறது.